Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க நாலாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகுவுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சூரியன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக ஏழாம் இடத்துல இருந்து சந்திர பகவான் வந்து குரு பார்வையை பெற்று நன்மை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதன் காரணமாகவும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். பணம் சம்பந்தமான பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சால்வ் ஆகும். அதனால நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடித்து மன மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாள். இப்பொழுது தனஸ்தானாதிபதியை வந்து குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அபாரமாக இருக்குங்க. உங்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் கொஞ்சம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்குங்க. மேலும் புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. நண்பர்கள் வட்டம் விரிவடைவது உங்களுக்கு அதிகமான ஒரு சொத்தாக அமையுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி போல உங்களுக்கு அது செயல்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனந்தமான புதிய ப்ராப்பர்ட்டி சேர்றது போல நண்பர்கள் வட்டம் புதிதாக உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்துல புதிய புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்க திறமையை முழுக்க முழுமையாக வெளிக்காட்டி நீங்க வந்து உத்தியோகத்துல நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. வியாபார ரீதியாக இப்பொழுது நல்ல விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இருக்குங்க. சின்ன கடையா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசா கிளைய ஆரம்பிக்கிறது போன்ற வேலையெல்லாம் செய்வீங்க. புதிதாக கிளைய ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து அதுக்குண்டான நல்ல பேச்சுவார்த்தைகளை எல்லாம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாம் கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா போதுங்க, வந்துடும். அதனால நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல கடனை கொடுத்துட்டு கொஞ்சம் கெத்த காமிச்சு நிம்மதியை பெற முடியுங்க. நீங்க சரியான நேரத்துல சரியான கொடுக்கல் வாங்கலாம் செய்யும் போது உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. சில சுப நிகழ்ச்சிகள்ல மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அது தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது இன்விடேஷன் இருந்தால் நீங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க.
கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள்ல இன்னைக்கு நீங்க ஈடுபடலாம். உங்களுக்கு அதிகமான ஆதாயம் அதன் மூலமாக கிடைக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. படிப்புல நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கான நல்ல தருணம் இப்போது உங்களுக்கு வந்திருக்குங்க. படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதாவது போட்டித் தேர்வுகள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நடக்குது அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நடக்கும்போது நீங்கள் நினைச்சபடி ரிசல்ட்டை கிடை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற முடியும். மாணவர்கள் இந்த நல்ல சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. மனதளவில் பெரிய பெரிய குழப்பங்களை இத்தனை நாள் இருந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது நீங்கி விடுங்க. அதனால உங்களுக்கு மன தெளிவு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள்ல இப்பொழுது சில முக்கியமான விஷயங்களை நீங்க புரிந்து கொள்வீங்க. அட இத்தனை நாள் இது தெரியாம போச்சு அப்படின்ற மாதிரி சில ரகசியங்கள்லாம் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். முக்கியமாக நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டுங்க. பணம் வரவுகள் கிடைக்கும். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்று தருங்க. நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் உருவாவதற்கு அதனால ஒரு காரணமாக அது அமையுங்க. விதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விதியை நம்பிட்டு எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களது ஆரோக்கியத்தை நீங்க இம்ப்ரூவ் பண்றதுக்கான முயற்சிகளை கூட இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. அதிர்ஷ்ட தேவதைங்கிறவங்க ஒரு சோம்பேறிங்க, ஒருபோதும் வந்து உங்க கூட வராது. நீங்க தான் வந்து கூட்டிட்டு வரணும். ஸோ நீங்க விதி தான் இதுதான் நம்ம விதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விதி மேல சாக்கு போக்கு காட்டாம நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றிகளை வந்து சேருங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்காக நீங்க உடற்பயிற்சியெல்லாம் செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல உடம்பை வந்து நீங்க வெயிட் வந்து கூட அனுமதிக்க கூடாதுங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களே, இன்றைய தினம் நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். அதன் மூலமாக பல கவலைகளை நீங்க போக்கிக் கொள்ள முடியும். எனவே தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பணிகள் கிடைக்கும். மற்றவங்கள் ஆலோசனைகளை நீங்க வந்து காது கொடுத்து கேட்கறது உங்களுக்கு நல்லதுங்க. நீங்க சொல்றதுதான் சரின்னு நீங்க வந்து வாதாடக்கூடாது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு புதிதாக காதல் இசை கேட்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே காதல் உணர்வு இன்னைக்கு பெருக்கெடுத்து ஓடும். அதன் மூலமாக நீங்கள் உங்களையே மறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் இசை உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு அமிர்தமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஐடியாக்கள் சிறப்பாக அமையுங்க. எனவே நீங்கள் புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாக்கி அதை நீங்கள் வெளிப்படுத்தலாம். மேலும் உங்க காரியங்களில் நீங்க ஸ்ட்ராங்காக மன உறுதியை காட்டினால், ஆர்வமோடு செயல்பட்டினால் அதிகமான ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஒரு காரியம் சக்சஸ் ஆகிறதுக்கு ரெண்டுமே வேணுங்க. ஒன்று ஆர்வம், ரெண்டாவது நம்மளால முடியுங்கிற ஒரு மன உறுதி. ஸோ அது ரெண்டுமே இன்னைக்கு உங்ககிட்ட சூப்பராக இருக்கு நண்பர்களே. கடந்த காலத்தை சேர்ந்த சில நண்பர்களை உங்களை மீண்டும் கான்டாக்ட் பண்றதுனால நட்புறவு வந்து புதுப்பிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இன்றைய நாள் வந்து ரிமார்க்கபிளான நாளாக மாறும். ஏன்னா ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு ஆசைப்பட்ட அல்லது பேசணும்னு ஆசைப்பட்ட சில நபர்கள்ட்ட நீங்க மீட் பண்ணி பேசுவீங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை கற்கண்டாக நிற்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சும்மா இருக்காம நீங்க வந்து அதிர்ஷ்ட தேவதையை உங்க பக்கம் வர வைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருங்க. பண வரவுகள் பெருகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தினால் அது அதிர்ஷ்ட நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, அலுவலக பணிகளை இன்னைக்கு மற்றவங்க வேலையை நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படலாங்க. சில புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க, அதை ஏற்றுக்கங்க. சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துருக்கான வாய்ப்பு கிடைத்தா மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க மனசு தெளிவாக மாறுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். புதிதாக நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள்ல சில முக்கியமான திருப்பங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். ஏன்னா உங்களுக்கு உங்க வழக்கு சார்ந்த சில விஷயங்களை முக்கியமான நுணுக்கங்கள் எல்லாமே நீங்க கத்துக்க முடியுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நிறைய போட்டிகள், தேர்வுகள் ஏதாவது நீங்க கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எல்லாத்தையுமே நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணி விடுங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்குங்க. சிறப்பான ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரத்தை வந்து நீங்க உங்களுக்கான உதவிகளை பெறுவதற்காக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.